மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான அண்ட் மகிழ்ச்சிகரமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம்.
மா
மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாவட்டங்களில் வந்து முக்கிய தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம்.
வீடியோ
வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லை ஆல் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது முதல்ல வந்து பார்க்க போகிற மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம். அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை வாயிலாக வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வியாழக்கிழமை காலையில் பதினொரு மணி அளவில் வந்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் வந்து வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர் நாள் கூட்டம் வந்து நடைபெற உள்ளதாக வந்து தகவல் வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி காலையில் வந்து பது பதினோரு மணி அளவில் வந்து சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வந்து நடைபெற உள்ளதுன்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் தங்களது தேவையை வந்து மனுக்களாக அளித்து பயன்பெறலாம்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த முகாமில் வந்து கலந்து கொள்ளும் மாற்றுத்திறனாளிகள் வந்து தேசிய அடையாள அட்டை, மருத்துவ சான்று நகல், ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், வாக்காளர் அடையாள அட்டை நகல், முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை நகல், பாஸ்போர்ட் சைஸ் அளவிற்கு புகைப்படம், மேலும் கைபேசி எண் ஆகிய ஆவணங்களுடன் வந்து விண்ணப்பித்து பயன்பெறலாம்னு மாவட்ட ஆட்சியர் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஓகேன்பா, அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா kallakurichi மாவட்டம். அதாவது kallakurichi மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வந்து வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்துறதா வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா kallakurichi மாவட்டத்தில் உள்ள வேலை நாடுனர்கள் தனியார் துறைகளில் வந்து பணியமர்த்தும் நோக்கத்தோடு வந்து kallakurichi மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வந்து ஏகேடி மெட்ரிக் பள்ளியில் வந்து காலையில் ஒன்பது மணி முதல் வந்து பிற்பகல் மூணு மணி வரைக்கும் வந்து நடைபெற உள்ளதாக வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க.
கள்ள
இந்த முகாமில் தொழில்துறை, சேவைத்துறை, விற்பனைத்துறை போன்ற தமிழக அளவில் பல்வேறு முன்னணி தனியார் துறை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் வந்து கலந்து கொண்டு தகுதியுள்ள நபர்களை வந்து வேலைக்கு தேர்ந்தெடுக்கிறதா இருக்காங்க. இந்த துறை வேலை வாய்ப்பு முகாமில் வந்து எட்டாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி, plus two, I T, diploma, agri, செவிலியர், ஆசிரியர் தகுதி, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், இளநிலை, முதுநிலை பட்டப்படிப்புகள் மற்றும் பொறியியல் பட்டப்படிப்புகள் போன்ற கல்வி தகுதியுடைய பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட வேலை தேடுபவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சுய விவரங்களை, அனைத்து கல்வி சான்றுகளின் நகல்கள், ஆதார் அட்டை மற்றும் பாஸ்போர்ட் அளவுக்கு புகைப்படத்துடன் இந்த முகாமில் வந்து கலந்து கொண்டு பயன்பெறலாம்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஓகேன்பா, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பிற மாவட்டங்கள் இது போல தகவல் வந்ததுனால உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன்பா. ஓகேன்பா, நாம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.